இது ஒரு சாப்பாடு அளவு. ஆமா குட்டி, சாப்பாடு பூராமே நல்ல அரிசி.
என்ன
இது மீனோட சாப்பாடு எழுபது ரூபாய்.
சாப்பாடு போட்டுக்கலாம், ரசமும் இருக்கு.
இன்னும் சாப்பாடு வேணும்னாலும் போட்டுக்கலாம், ரசத்துல சாப்பிடுறதாலும் சாப்பிடலாம், எவ்வளவு நாளும் சாப்பிட்டுக்கலாம். வயிறு
பேர் முனியப்பங்க. இந்த கடை ரெண்டு வருஷமா கடை நடத்திட்டு வரேங்க. ஆனால் உயிரோட மீன் தான் போடுவேன்.
நீங்களே பிடிச்சிட்டு வரீங்க மீன்?
ஆ, நானே தான் பிடிச்சிட்டு வரேன்.
ஸோ ஓகே கொடுக்குறீங்க.
கிலோ வந்து நூறுரூவா.
ஆ, சின்ன சைஸ்னா நூறுரூவா தான்.
சின்ன சைஸ்னா நூறுரூவா தான். இந்த இந்த மாதிரி சைஸ்லாம் நூறுரூவா தான். நம்ம
இந்த சைஸ் கிலோ நூறுரூவா தான்.
நூறுரூவா தான்.
உயிரோட உயிரோட மீனாண்ணா எப்படிண்ணா? ஃப்ரெஷ் மீனா
ஆமாண்ணா, ஃப்ரெஷ் மீன் பாருங்க, உயிரோட தான் இருக்கு பாருங்க. எப்பயுமே இங்க உயிரோட மீன் கிடைக்கும். ரோகு, கட்லா, பாறை, அரஞ்சான், ஆறாள், கெளுத்தி எல்லா மீனும் கிடைக்கணும்.
எல்லாரீங்களா?
ஆமாம் பிரதர், இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
Okay okay bro, okay okay bro.
முதல்ல கூட்டமாக இருந்தது. சரி, அது அப்புறம் மேக்ஸிமம் கூட்டமாக இருந்தாவே ஃபுட் அந்த இடத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும். ரோகு ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் ஆமாம் ஆமாம்.
ரவுண்ட் பீஸ் வாங்கிக்கிறீங்க. Okay okay.
முனிப்பு கடை வரதான் சாப்பிடுவேன். இது மட்டன் செய்வோம், சூப்பர் செய்வான், மட்டன் செய்து செய்வான். என் நண்பன் அவன். நான் ப- பதினஞ்சு வருஷம் சாப்பிட்ருக்கேன். நீட்டாக அருமையாக செய்வோம்.
சரி, இவங்க உயிரோட மீன் மட்டும்தான் சமையலுக்கு இவங்க கடைக்கு அவங்க யூஸ் பண்றாங்க. காரணம் இவங்களே மீன் லைசன்ஸ் வாங்கி மீன் பிடிக்கிறாங்க டேம்ல.
கண்ணுங்களே, எங்கள் கடைக்கு வாங்க, சூப்பராக செஞ்சு தரோம். ஒரு வாட்டி வந்தாலும் டெய்லி வருவீங்க, சாப்பிடுவீங்க, நல்லா இருக்கும்.
உங்க கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா சேலம் மேட்டூருக்கு வந்தோம். மேட்டூர்ல பாத்தீங்கன்னா முனிப்பண்ணம் கடைக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். முனிப்பண்ணம் கடையில பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா எப்பயுமே க்ரௌடு கூட்டம் இருக்கும். அதனால லேட் ஆகுது இன்னைக்கு வேணா எல்லாமே ரெடியா தான் வச்சிருப்பாங்க. ரொம்பவும் டேஸ்டா சுவையா இருக்கு. முனிப்பண்ணங்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் எப்பயுமே உயிரோட மீன், அதாவது இவங்களே மீன் பிடிக்கிறாங்க. அதனால இவங்க வந்து உயிரோட மீனை மட்டும்தான் வந்து குழம்புக்கு, சாப்பாடுக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா கல்லுல போட்டும் கொடுக்குறாங்க. ஓகேவா? அதை உயிரோட மீனை சுத்தம் பண்ணி நீட்டா கூட. ஏன்னா இங்க வந்து அவர் வந்து இந்த பிரிட்ஜில் வைக்கிற மீனெல்லாம் இவங்க வந்து கொடுக்கறதும் கிடையாது, சமைக்கிறதும் கிடையாது இவங்க. ஆமாதாங்க, பாத்தீங்களா அக்காவே சொல்றாங்க.
ஆமா, எல்லாமே உயிர் மீன், ஆத்துல பிடிக்கிற மீன், டேம்ல பிடிக்கிற மீன். நாங்களே லைசன்ஸ் எடுத்துருக்குறோம்.
ஆ
நாங்களே பறக்க போட்டு மீன் பிடிக்கிறோம்.
ஓகே. பாத்தீங்கன்னா இங்க உயிரோட மீன் ஃப்ரெஷ்ஷான மீனை வந்து நீங்க வந்து குழம்பு சமைச்சு சாப்பிடணும்னா தாராளமா இங்க வரலாம். நீங்களே இவங்க சமைச்சும் கொடுக்குறாங்க, எல்லாமே பண்றாங்க, சூப்பரா இருக்கும்.
ஆ, ஆர்டரும் பண்ணி தருவோம். எல்லாமே நல்லா இருக்கும். விரும்பி சாப்பிடுற கடை இது ஒண்ணுதான். வாங்க.
சரி வாங்க, அவங்க என்னென்ன சமைக்கிறாங்க, என்னென்ன பிரைஸ்ல கொடுக்குறாங்க எல்லாமே இந்த வீட்டுல நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா ஆமா.
பார்க்கலாமாக்கா? அண்ணா வணக்கம், உங்க பேருண்ணா?
சரவணகுமார்ண்ணா.
அப்படின்னா சரிண்ணா, இப்போ மீன்ல எல்லாமே உயிரோட மீனாண்ணா எப்படிண்ணா? ஃப்ரெஷ் மீனா?
ஆமாண்ணா, ஃப்ரெஷ் மீன் பாருங்கடா, உயிரோட தான் இருக்கு பாருங்க. எல்லாமே இதா பாருங்கடா, வாயை திறக்கு பாருங்க உயிரோட.
ஓகேண்ணா. இப்போ வந்து மேட்டூர் வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உயிரோட மீனே கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க.
ம், எப்பயுமே உயிரோட கிடைக்கும்.
நம்மகிட்ட எப்பயுமே கிடைக்குமாண்ணா? சரி, நம்மகிட்ட என்னென்ன மீன்னா கிடைக்கும்?
ரோகு, கட்லா, பாறை, அரஞ்சான், ஆறாள், கெளுத்தி எல்லா மீனும் கிடைக்கணும்.
எல்லா மீனும் உயிரோட கிடைக்கும்.
எல்லாமே உயிரோட கிடைக்கும்.
சரிண்ணா, இப்போ வந்து நம்ம யூடியூப் மூலியம் நிறைய பேர் பார்ப்பாங்க, கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ண ஆசைப்படுவாங்க.
ம்,
உங்களுடைய ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிருங்கண்ணா.
சொல்லிக்கலாமா? தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது எழுபத்தேழு நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு.
இன்னொரு வாட்டி சொல்லிருங்கண்ணா.
தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது எழுபத்தி ஏழு நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அண்ணனை பார்த்துருக்கீங்க. இப்போ ஆல்ரெடி மீனை சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரோடயே இருக்கு. மேட்டூருக்கு வந்து உயிரோட மீன் வேணும்னா இவர் நம்பர் சொல்லி ஒரு ரெண்டு பேர் சொல்லிடுறாங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி தாராளமா நீங்க மீன் வந்து மீன் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா மீன் பக்கத்துல ஒரு மீன் கடையும் இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா முனிப்பண்ணம் கடை. இங்கேயும் அவங்க வந்து சமைச்சியும் கொடுக்குறாங்க. எல்லாமே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? சரி வாங்க, இன்னும் என்னென்ன இருக்குன்னு அந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்கலாம். மீன்லாம் பாருங்க, இவ்வளோ இவ்வளோ ஆசையா நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு மீன் எல்லாமே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. அக்கா சாப்பாடு நம்ம கையில் எவ்வளோக்கா
சாப்பாடு எழுபது ரூபா ஒரு மீனோட.
ஒரு மீன்?
ஆமா,
சரி, என்ன கல்ல போட்டா இல்லை ஓ
கல்லுல குழம்பு மீன், குழம்பு மீனோட எழுபது ரூபா ஒரு சாப்பாடு.
சாப்பாடு.
எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம்.
ஓ, அன்லிமிடெட் சாப்பாடு.
ஆஹ் அன்லிமிடெட் சாப்பாடு.
ரசம் வச்சிரும், ரசம் ஃப்ரீ தான்.
ரசம் நாங்க வச்சிருவோம், ஃப்ரீ தான். ஆஹ் ஆர்டர் வேணாலும் செஞ்சு கொடுப்போம்.
சரிக்கா சரி. ஆர்டர் தான் செஞ்சு விடுவீங்க.
ஆர்டர் வேணாலும் செஞ்சு கொடுப்போம். கிலோவுக்கு நூத்தம்பது ரூபா. குழம்புக்கு ஒரு கிலோ அரிசி போட்டா அஞ்சு பேர் சாப்பிடலாம். அதுக்கும் நூத்தம்பது ரூபா. குழம்பு வச்சாலும் நீங்க மீன் எடுத்து கொடுத்தா நாங்க குழம்பு வச்சு கொடுத்தாலும் நூத்தம்பது ரூபா. எண்ணெயில போடுறதுக்கு நூத்தி முப்பது ரூபா.
எண்ணெயில் போட்டு கூட.
எண்ணெயில போட்டு தரதுக்கு, கல்லு மீன் இல்லாத எண்ணெயில எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுக்கு நூத்தி முப்பது ரூபா ஒரு கிலோவுக்கு.
சரிக்கா சரி. நூற்றி முப்பது ரூபா ஒரு கிலோவுக்கு.
அந்த மாதிரி நே ஆர்டர் வந்தா செஞ்சு கொடுப்போம்.
சரிங்க சரிங்க சரி
ரசம் வந்து ஃப்ரீயா வச்சு கொடுத்துருவோம்.
சரிக்கா. இப்போ வந்து வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க, ஃபோன் பண்ணி உங்களுக்கு தகவல் சொன்னால் நீங்கள் எல்லாம் செஞ்சு வச்சிருவீங்களா?
நாங்க எல்லாமே செஞ்சு வச்சிருவோம். மீன் இந்த விலைக்கு எடுங்க அப்படின்னு சொன்னாங்க, நாங்க செஞ்சு வச்சிருவோம்.
சரிக்கா. அப்போ இப்போதைக்கு இன்னைக்கு மேட்டூர்ல என்ன ரேட்டுங்கிறது நீங்க சொல்லிடுங்க. ரேட்டு மீன்லாம்
ஆமா, ரேட்டு இந்த ரேட்டு, மீன் இந்த விலை, இந்த விலைக்கு செய்யலாமா அப்படின்னு நாங்க கேட்டோம்னு வச்சுக்கோ, அவங்க ஓகே செய்யுங்க அப்படின்னா நாங்க செஞ்சு கொடுத்துருவோம். முடி ஆஹ் செஞ்சு கொடுத்துருவோம்.
நீங்க செஞ்சு கொடுத்துருவீங்க. சரிங்க.
கடை என்னைக்குமே லீவு கிடையாது, எல்லா நாளுமே கடை இருக்கும்.
லீவெல்லாம் இல்லை, எல்லா நாளுமே கடை இருக்கும்.
டைம் வந்து காலையில எட்டரை விட்டு திருப்பி ஆறரை வரைக்கும் சாப்பாடு குழம்பு இருக்கும். அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு மே எட்டு மணி வரைக்கும் கல்லு மீன் வச்சிருப்பாரு.
சரிங்க
ஆனா கரண்ட் இல்லாதனால எட்டு மணி வரைக்கும் மீன் இருந்தா வைப்பாரு, மீன் இல்லைன்னா விட்டுருவாரு, அவ்வளவுதான்.
சரிங்க. இப்போ வந்து இந்த மீன்ல என்ன ரேட்ல கொடுக்குறீங்க ஸ்டார்டிங்?
நாங்க ஃபர்ஸ்ட் அதான் முப்பது ரூபா, முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபா, நாற்பது ரூபா ஒண்ணு, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேல இல்ல, அதுக்கு மேல இல்ல.
அதுக்கு மேல இல்ல. சரி சொல்லுங்க.
உம் எல்லாருமே வரவங்க எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டு போறாங்க.
அதான் பார்த்தாலே தெரியுது, இவ்வளவு கூட்டம் வரும்போது நமக்கு பார்த்தாலே தெரியுது
ஆமா சாமி, எங்க கடைக்கு எல்லாரும் வருவாங்க. வக்கீலு, வாத்தியாரு, போலீஸ் எல்லாரும் இங்கதான் சாப்பிடுவாங்க.
எல்லாரும் இங்கதான் வருவாங்க.
ஆமா, இங்கதான் வந்து சாப்பிடுவாங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப டேஸ்ட் கண்டிப்பா வாசனையே நல்லா காட்டி கொடுக்குது.
ஆமா குட்டி, நல்லா இருக்கும்.
சரி சரி.
சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், அப்புறம் தேங்காய் கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை, அப்புறம் ஜீரக மிளகு, அப்புறம் கொஞ்சம் மசாலா செலவு, வெந்தயம் எல்லாம் போட்டு, தக்காளி, ஜீரகம் எல்லாம் போட்டு ஆட்டுறது.
ஆ ஆ ஆ ஆஹா சரிக்கா. ஆ
எல்லாம் போட்டு உரல்ல ஆட்டுறது.
ஆட்டுறது அவ்வளோதான். ஆஹா ம்
எல்லாம் வணக்கி ஆட்டி குழம்பு தாளிக்குள்ள குழம்பு மசாலா போடுறது, சத்தி மசாலா.
ஓகே ஓகே. குழம்பு மசாலா போட்டு சத்தி மசாலா.
ஆமா, சத்தி மசாலா தான் எல்லாமே யூஸ் பண்ணுவோம்.
சரிங்க சரி.
ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னா குழம்பு ஆயிரும் குட்டி.
அரை மணி நேரம் ஆனால் குழம்பு ரெடி ஆயிரும்.
அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆனா நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் மீனை போட்டு குழம்பு இறக்கிடுவோம்.
அப்படியா?
ஆஹ்
சரிங்க சரிக்கா. இப்போ வந்து மீன் குழம்பு எவ்வளோ நேரங்க ஆகும்?
மீன் போட ஒரு நல்லா அரை மணி நேரம் கொதிக்கணும். இந்த லெவலுக்கு வந்தாதான் மீன் போட முடியும். நல்லா கொஞ்சம் கெட்டியா வந்தாதான் மீன் போடுவோம்.
கெட்டியாக தான் குழம்பு.
ஆமா, கொஞ்சம் கெட்டியா வந்தாதான் குழம்பு போடுவோம், மீன் போடுவோம்.
சரி சரிங்க.
மீன் குழம்பு வச்சாச்சு.
ஆஹா
மீன் வந்து
எல்லாம் முழுசா எல்லாம் ஜிலேபி இந்த எல்லாமே மீன் முழு பீஸ் தான்.
எல்லாமே முழு பீஸ் தான். ஆமா, எல்லாமே இது முழு பீஸா தான் அப்படி அப்படியே போடுவோம். இது
சரிங்க. ஒரு சாப்பாடு ஒரு மீன் குழம்பு எழுபது ரூபா, அன்லிமிட்டெட் சாப்பாடு.
ஒரு மீன் எழுபது ரூபாய் அன்லிமிட்டெட் சாப்பாடு.
சரி, இது ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்படி கட்டுப்படி ஆகாதா உங்களுக்குலாம்?
ஆஹ் அதுக்காக ப- பரவாயில்ல, எல்லாருமே வயிறப்ப சாப்பிட்டு போனாவே போதும்.
ஆஹா, ஓகேக்கா ஓகேக்கா. வாசனை சூப்பரா இருக்கா மீன் குழம்பு வாசனை.
ஆஹ் சரி. ஆஹ் மீன் குழம்பு வாசனை நல்லா இருக்கும்.
எல்லாமே ஜிலேபி மீன் தான்
எல்லாமே ஜிலேபி மீன் தான் குழம்பு நல்லா இருக்கும் டேஸ்ட். எல்லாம் ஜிலேபி மீன் தான் கேட்பாங்க.
கேட்பாங்க.
குழம்பு மீன் விரும்பி சாப்பிடுறவங்க நிறைய பேர் வெறும் மீனே சாப்பிடுவாங்க. சாப்பாடு இல்லாதையும் மீன் வாங்கி சாப்பிடுவாங்க.
ஆஹா.
ஒரு மீன் முப்பது ரூபாய்.
ஓ ஓ இப்படி உங்களுக்கு மீன் மட்டும் தனியாக கொடுக்குறீங்க?
ஆஹ் ஆஹ் குழம்பு மீன், குழம்பு பார்சலு எல்லாமே முப்பது ரூபாய்.
ஆ, ஓகேம்மா ஓகேம்மா.
இது பெருசு, இது பெரிய மீன், இது பெரிய பீஸ்.
இது பெரிய மீன்.
இது தலை, ஆஹ் இது தலையும் கேட்பாங்க.
ஓகே, சரி சரி.
ஆ மீனுக்கு பாருங்க உப்பு போடுறேன்.
அண்ணா இப்போ இதை வந்து மசாலா போட்டு ரெடி பண்றதுக்காண்ணா
ஆமாங்க,
பாருங்க. மீன் வந்து முழுசு முழுசா அப்படியே அப்படியே பாருங்க, அப்படியே. அதாவது கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த போட்டுக்கலாம். அண்ணா இப்போ என்னென்ன போடுறீங்க?
இஞ்சி இஞ்சி.
இஞ்சி பூண்டு பேஸ்டா?
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முனிப்பங்கடையில பார்த்தீங்கன்னா கூட்டம் பாருங்க, க்ரௌடு எப்பயுமே க்ரௌடாகவே தான் இருக்கு, ஃபுல்லாகவே தான் இருக்கு. எல்லாம் வந்துகிட்டே தான் பாரு, கார் எல்லாமே கார்ல வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. இது அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ மசாலா மீன் எல்லாம் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாரு, பரட்டிட்டாரு. நான் என்னென்ன பண்றீங்க?
சரி, நாங்கள் மிளகா பொடி போடுறேன்.
அதான் அப்படிங்களா? ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க. சரி, மீன் வறுவல் கொஞ்சம் போடுறேன். இந்த அவ்வளோதான்.
மீன் வறுவல் பொடி.
வறுவல் பொடி.
ஓகே ஓகே.
ம்
சரிண்ணா, இப்போ வந்து இந்த வீடியோ மூலியம் நிறைய பேர் பார்க்குறாங்க.
ஆ
உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் சொன்னா அதுவும் பண்ணி வச்சிருவீங்களா?
அதனால் எடுத்து ஆர்டர் பண்ணிடுவோம்.
ஆர்டர் பண்ணால் அதை வச்சு செஞ்சு வச்சிடுறீங்க.
ஆ செஞ்சு வச்சுருவோம்.
Okay okay.
ம்
ஏன்னா பொதுவாக மேட்டூர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயிரோட மீன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்கிறாங்க. ஆனா நம்ம அண்ணன் என்னன்னா அது எப்பயுமே உயிரோட மீன் மட்டும்தான் போடுறீங்க,
ஆமாம், நான் நான் எப்பயுமே உயிரோடு தான் மீன் பிடிப்பேன். உயிரோடையே தான் கடைக்கு எடுத்து போடுவேன். ஐஸ் மீன் போட மாட்டேன், போட மாட்டேன்.
ஐஸ் மீனை போடுறதில்ல. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ சாப்பிட்டு நல்லா இருந்தால் இது வரைக்கும் பாராட்டி போயிருக்காங்க,
ஓகே ஓகே. சாப்பிட்டு எல்லாரும் பாட்டி தான் போயிருக்கிறாங்க.
பாராட்டி தான் போயிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம் கொஞ்சம் சில்லி போடுறேங்க.
சில்லி பவுடரா?
ஆமாம் ஆமாம்.
மீன் சில்லி பவுடர். ஆ சரிண்ணா.
மசாலாம் போட்டு இந்த அப்படியே ஒரு ரெண்டு குழு குழுக்கணும், அவ்வளோதான். கையை கூட வைக்க மாட்டேன் நான் மீனில், அப்படியே குளிக்கணும்.
ஒரு நாலஞ்சு குழு குழுக்குனா போதும்.
ஆ போதும்.
ஓகேண்ணா. சரிண்ணா, இப்போ இந்த மீன் இன்னும் எவ்வளோ நேரம் ஊறணும்?
ம் ஒன்றும் தேவையில்ல, இப்போயே போட்டால் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ கூட டேஸ்டா இருக்கும்.
ஆமாம்,
ஓகே ஓகே. எண்ணெயில போட்டு பொரிச்சு கொடுக்குறது இல்லையாண்ணா?
எண்ணெயில் போட்டு பொரிச்சாருங்க. கேட்டால் ஆர்டர் போட்டால் எண்ணெயில் பொரிச்சிடறேன் பொரிச்சிடறேன்.
ஆடு சொன்னா பொரிச்சு கொடுக்குறீங்க, மற்றபடி எல்லாமே இதை தோசைகள் தான் போட்டு கொடுக்குறீங்க.
இதில் இதில் தான் எப்படியா முக்கியமான கேட்டால் கொஞ்சம் இது அர்ஜென்ட்டாக இது சாப்பிடாத குழந்தைங்க வந்தால் நான் போட்டு கொடுப்பேன் எண்ணெயில்.
ஆ போட்டு கொடுத்துருவீங்க.
ஆ சரி.
சரிண்ணா சரி. இதெல்லாம் என்ன ரேட்ண்ணா மீன்லாம்?
மீன் ஐம்பது ரூபா அறுபது ரூபாங்க. அதான் இந்த பீஸ் அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா, ஐம்பது அறுபது ரூபா தான்.
ஆ அவ்வளோதான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம்
மக்களே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. இது வந்து அறுபது ரூபா சொல்றாரு, இது ஐம்பது ரூபா தான் சொல்றாரு. அதுவும் பாரு, நம்ம முன்னாடி தான் பெரட்டினாரு, உடனே கல்லில் போட்டாங்க. ஆனா கல்லுல வேகும் போது நான் எங்க வீடியோ எடுக்கும்போது எங்களுக்கு நல்லா வாசனை அப்படியே அந்த சில்லி மீன் வாசனை அப்படியே சூப்பரா வருது. ஆனா இவ்வளவு ஃபுல்லா கூட்டம் வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் மட்டும்தான். டேஸ்ட் இருந்தா மட்டும்தான் இவ்வளவு கூட்டமும் வரும். பார்த்தீங்கன்னா கார் தான், எல்லாம் காரு பைக்கு இந்த அளவுக்கு நல்லா கூட்டம் வருது.
என்ன பண்ற சொல்ற? போட்டு நாலு பீஸு. ஆ.
அக்கா இப்போ சாப்பாடு அளவா
ஆ இது சாப்பாடு, இது ஒரு சாப்பாடு அளவு. ஆமா குட்டி, சாப்பாடு பூராமே நல்ல அரிசி. ஒரு சிப்பம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் இந்த சிப்பம்.
என்ன ஆச்சுக்கா? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா.
ஆமா, அந்த சிப்பம் தான் நாங்க எப்பயுமே அதுதான் எடுப்போம்.
ஓகேக்கா.
இதுதான் அளவு சாப்பாடு இல்ல இல்ல இது ஒரு தட்டம் போட்டா இவ்வளவு சாப்பாடு, மீதி இவ்வளவு சாப்பாடு போடலாம்.
ஆ
அவங்க வந்து கம்மியா கேட்டதுனால கம்மியா சாப்பாடு இது.
அதான் சாப்பாடே நல்லா நல்லா சூப்பராக மணிமணியாக தான் இருக்கு.
ஆஹ் ஆமா ஆமா, சாப்பாடு அப்படிதான் இருக்கும். எவ்வளவு நாளும் சாப்பிட்டுக்கலாம்.
ஓகேம்மா ஓகேம்மா.
ஆவி போக போக சாப்பிடுறாங்க. மீன் குழம்பு
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல் இருக்கு.
எல்லாமே சாப் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
இது மீனோட சாப்பாடு எழுபது ரூபாய்.
ம் ஓ ஒரு சாப்பாடு குழம்பு மீன் சாப்பாடு.
ஆஹ் குழம்பு மீன் எவ்வளவு நாள் இன்னும் சாப்பாடு வேணும்னாலும் போட்டுக்கலாம், ரசத்துல சாப்பிடுறதாலும் சாப்பிடலாம்.
இன்னும் சாப்பாடும் போட்டுக்கலாம், ரசமும் இருக்கு.
எவ்வளவு நாளும் சாப்பிட்டுக்கலாம், வயிறு பிடிக்க சாப்பிட்டுக்கலாம்.
ஓகேக்கா, ரொம்ப சூப்பர்க்கா.
சாப்பாடு.
நமக்கு சாப்பாடும் ஒரு ரெடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் ஒன்று சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா இது ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க. இந்த மீன் இவ்வளோ பெரிய மீன் ஐம்பது ரூபா தான் தராங்க. இது இந்த ரெண்டுலையுமே வந்து நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். முதல்ல மீன் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் சூப்பராக இருக்குது. நமக்கு தோசை கடையில் போட்டு வறுத்து கொடுத்துருக்குறாங்க. பீஸ்லாம் அப்படியே அருமையாக இருக்குது. பீஸ் எல்லாம் மீன் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வெந்து பாருங்களா, பார்த்தீங்களா எப்படி ஆவி பறக்குது பாருங்க. டா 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 மீன் காட்டவே சாப்பிடவே ரொம்ப அற்புதமாக இருக்க மாதிரி இருக்கு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சோண்டு கல்லில் தான் போட்டு தராங்க. காலையிலேருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் கல்லில் மட்டும்தான் போட்டு கொடுக்குறாங்க. ஆர்டர் சொன்னால் எண்ணெயில் போட்டு கொடுக்குறாங்க. எண்ணெயில் போட்டால் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு நல்லா மொ மொறு மொறுன்னு பாருங்க. அப்படியே ஆவி பறக்குது பாருங்க. சூப்பருங்க மீன் அந்த அளவுக்கு சூப்பர். மணி மாதிரி இருக்கு பீஸு. அப்போ ஒன்றும் மணி மாதிரி இருக்கு. மீன் சாப்பிட்டாச்சு. சாப்பாடு ஒரு வச்சு பார்க்குறேன். அதாவது குழம்பு எப்படி இருக்கு டேஸ்ட்டுக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடுல பாருங்க, சாப்பாடுலேயே நமக்கு ஒரு பாறை பீஸ் கொடுத்தாங்க. இது வந்து எழுபது ரூபா சாப்பாடு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் மீனோட எழுபது ரூபாய்க்கு தராங்க. சாப்பாடு அன்லிமிடெட் சாப்பாடு, சாப்பாடு அன்லிமிடெடு. நீங்கள் ரசம் கூட ஒரு வாட்டி வாங்கிக்கலாம். சாப்பாடு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா பாறை பீஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய பீஸ் போட்டு எழுபது ரூபாய்க்கு சாப்பாடு எவ்வளோ பெரிய பீஸ் போட்டுக்கிறாங்க. மீனில் இருந்த பீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பொதுவாக பாறையை பொறுத்த வரைக்கும் பயம் பயம் தேவையில்லை, காரணம் முள் இருக்காது.
சூப்பருங்க. அதாவது குழம்புல இருக்கிற அந்த மசாலா டேஸ்ட்டு, அந்த உப்பு காரம் எல்லாம் அப்படியே மீனில் அவ்வளோவும் கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து சமைச்சிருக்கிறாங்க. தோசைக்கல்லில் வச்சு பொரிச்சு கொடுத்த மீனையும் சாப்பிட்டாச்சு, குழம்புல இருந்த மீனையும் சாப்பிட்டாச்சு. ரெண்டுமே சூப்பர், ரெண்டுமே வேற லெவலில் சமைச்சு கொடுக்குறாங்க. ஆனால் எழுபது ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். அவங்க உயிரோட மீன் மட்டும்தான் சமையலுக்கு இவங்க கடைக்கு அவங்க யூஸ் பண்ணுறாங்க. காரணம் இவங்களே மீன் லைசன்ஸ் வாங்கி மீன் பிடிக்கிறாங்க டேமில். சரி, இப்போ வாங்க மீன் குழம்புல சாப்பிட்டு பார்க்கலாம். மீன் குழம்பும் பாருங்க, எல்லாம் கிரேவி தான், தண்ணி மாதிரிலாம் இல்லை. பாருங்க எவ்வளோ கிரேவியாக கொடுக்குறாங்கன்னு. அதாவது மீன் குழம்புக்கு மீனே அந்த புளிப்பும்பாங்க, அது உப்பு காரம் வேற லெவலு. சூப்பருங்க, செம்ம டேஸ்ட்டு. டேஸ்ட் முனியப்பண்ணங்கடையில் சாப்பாடு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. மீன் மீன் எல்லாமே டேஸ்ட் நல்லா அருமையாகவே இருக்குது. இந்த கடைக்கு நீங்கள் எப்படி வரணும்னு நினச்சிங்கன்னா எதுவும் யோசிக்க வேணாம். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அண்ணனோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். லொக்கேஷன், இந்த இடத்தோட லொக்கேஷனே தேவையில்லை. சொல்ல போனால் நம்ம டேம், மேட்டூர் டேம் போகிற வழியிலேயே முன்னாடியே தான் கடை இருக்கும். இன்னும் நான் உங்கள் லொக்கேஷனும் ஷேர் பண்ணுறேன். அதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி தாராளமாக அண்ணன் கடைக்கு வந்து தாராளமாக விசிட் பண்ணி நீங்கள் ஆர்டர் சொல்லி சமைச்சு சாப்பிட்லாம். உண்மையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ மூலியமாக நிறைய பேர் வந்து சாப்பிட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் கீழே கமெண்ட்ல இந்த கடையில் சாப்பிட்டது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ரிவ்யூ கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இன்னும் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் இன்னும் நம்ம என்னென்ன வீடியோக்கள் போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ நம்ம சேனலில், இது உங்கள் சேனல்னு நினச்சிக்கோங்க, உங்கள் சேனலில் கண்டிப்பாக வரும். சரிங்களா? Bye bye.